ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு விஷயம் உங்களை சந்திப்பதில் கிறிஸ்துவுக்குள் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் கூட அங்கே தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தம் அநேகர் இணைகிறீர்கள், அநேகர் உற்சாகமாக இருக்கிறீர்கள். அது மாத்திரமல்ல, அங்கே மிஷனரி பணிக்காக கடந்து செல்வதற்கு நீங்கள் அங்கே சிலர் அங்கே தீவிரமாக இருப்பதற்காக தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து உற்சாகமாக இருங்கள். புதியவர்கள் இணைகிறீர்கள், பழையவர்கள் அங்கே அநேக காரியங்களில் கரம் கொடுத்து செயல்படுகிறீர்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலும் கூட வேதம் கூறுகிறது, துஷ்டர்கள் நியாயத்தை அறியார்கள், தேவனை தேடுகிறவர்களோ அங்கே சகலத்தையும் அறிவார்கள் என்று சொல்லி இருபத்தி எட்டு ஐந்து நீதிமொழிகளிலே நான் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, அதாவது வேதம் கூறுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள், துஷ்டர் நியாயத்தை அறியார்கள் என்று பார்க்கிறோம். அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த வார்த்தையில் என்னத்தை கவனிக்கிறோம் என்று சொன்னால், புதிய ஏற்பாடுல பார்க்கிறோம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி. மனிதன் இன்றைக்கு எவ்வளவோ காரியங்களை ஆராய வேணும், கண்டுகொள்ள வேணும், அல்லது அதற்குள்ளே கடந்து சென்று அநேக காரியங்களை செய்யும் என்று விரும்புகிறான். ஆனால் என் வேதம் கூறுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களோ அதாவது சகலத்தையும் அறிவார்கள். அன்பான சகோதரா சகோதரியே, நம்ம வாழ்க்கையில மனிதன் ஒரு சில காரியங்களை மாத்திரம் அறிந்து கொள்கிறான். தனக்கு விருப்பமானது அல்லது தான் அங்கே தன்னுடைய எண்ணத்தில் தோன்றுகிறது அல்லது ஏதோ தனக்கு விருப்பம் போல இருக்கிறத தனக்கு இஷ்டமானதை தெரிந்து கொள்கிறான். ஆனால் எல்லாவற்றையும் அங்கே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கர்த்தரை தேட வேண்டும். ஆகவேதான் எது சரி எது பிழை என்று எங்களை ஆராய்ந்து பார்க்க முடியும். எது சரி எது பிழை என்று எங்களை பார்க்க வைக்கிறது தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தை தான் ஒரு மனிதனை அங்கே நீ போகிற பாதை சரியான பாதை அல்லது நீ செய்கிற காரியம் சரியான காரியம் என்று சொல்லி உனக்கு அறிவிக்கவும் அல்லது உங்களை உங்களை குறித்து அது எப்படிப்பட்ட நிலையிலே நீங்கள் போய்கொண்டிருக்கிறீர்கள் என்பதையும் அறிந்து கொள்வதற்கு உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு அதுதான் தேவனுடைய வார்த்தையா இருக்கிறது. ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்கிறார் வந்து, கர்த்தாவே உம்முடைய வார்த்தைகள் என்னுடைய பாதைக்கு வெளிச்சமும் என்னுடைய கால்களுக்கு தீபமுமாய் இருக்கிற என்று சொல்லி. அன்பான சகோதரனே சகோதரியே, இன்றைய நாளிலும் கூட நியாயத்தை அறியாமல் துஷ்டர்கள் துஷ்ட பிரகாரமாக வாழ்ந்து சுயநலமாக வாழ்ந்து மனம் போன போக்கில போய் தங்களுடைய இச்சையின்படி செய்து மற்றவர்களை வேதனைக்குள்ளாக படுத்திக் கொண்டு போகிற இந்த காலகட்டத்திலும் கூட கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார் என்று சொல்லி எது நீதி எது நியாயம் என்று சொல்லி அறிந்து செயல்பட வேண்டிய காலகட்டத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அங்கே பூமியின் கடைசி செக்கனிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களில் உலகத்தின் எந்த பகுதியில் பார்த்தாலும் பிரச்சனைகள், வேதனைகள், பஞ்சங்கள், கொள்ள நோய்கள், இப்படிப்பட்டதான பூமி அதிர்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிற காலகட்டத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே சகோதரா சகோதரியே, நீ இந்த பூமியில என்னென்னலாத்தையும் அறிந்து எப்படி துர்மார்க்கமான முறையில நீ வாழ்ந்து இருப்பதனால் உனக்கு நித்திய ஜீவனுக்கு கடந்து செல்ல முடியாது. ஆகவே தேவனை தேடி தேவனை அறிந்து சத்தியத்தை அறிவீர்கள் என்று சொன்னால் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அன்பான சகோதரா சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கென்றோ அங்கு விடுதலை என்று மனிதன் விடுவிக்க முடியாமல் பாவத்தின் பிடியிலும் சாபத்தின் வேதனையிலும் பாதாளத்தை நோக்கி கொண்டு போயிருக்கிற இந்த நாளிலும் கூட ஒரு நல்லதொரு செய்தி உங்களிடத்திலே கடந்து வருகிறது. சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்க, கர்த்தரை தேடிக்கொள்ளுங்க. கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிந்து கொள்வார்கள் என்ற பிரகாரம் நன்மை எது தீமை எது என்று அறிந்து கொள்ளக்கூடியதா இருக்கும். அங்கே அதாவது ஆதி தாய் தகப்பன், அதாவது ஆதாம் ஏவாளை பார்த்தோம் என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்விலே தேவன் நல்ல இடத்திலே அவர்களை வச்சிருந்தார். ஆனாலும் கூட தேவனுக்கு பாவம், தேவனுக்கு விரோதமாக செய்த நிமித்தம் அவர் நிர்வாணிகளாக இருந்ததை அவர் அறிந்து கொண்டார். இந்த நாளிலும் கூட மனிதன் தான் எப்படி வாழுகிறான், எப்படி இருக்கிறான் என்பதை தேவ சமூகத்திலே அங்கே வர்ற வேளையில தான் அவன் அவன் தன்னை அறிந்து கொள்ள முடியும். இல்லை என்று சொன்னால் மனம் போன போக்கில் போய் பாதாளத்தின் குழியிலே போய் நிரந்தரமாக எரிகிற அக்கினியிலே அங்கே அவன் மாண்டு கொள்ள அங்கே வாய்ப்புண்டு. ஆகவே இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொள்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் எவரா இருந்தாலும் இன்றைக்கு ஒரு நற்செய்தி உங்களுக்கு கடந்து வருகிறது. கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் சகலத்தையும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். எது சரி எது பிழை என்பதை அங்கே ஆராய்ந்து கொள்ளக்கூடியதா இருக்கும். கண்களை மூடுவோம். தேவ சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆண்டவரே, துன்மார்க்கர் ஆண்டவரே அவர்கள் துஷ்டர் நியாயத்தை அறியார்கள் என்று வேதம் கூறுகிறது. கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள் என்ற பிரகாரம் இந்த பிள்ளைகள் உங்களை தேடட்டும், சத்தியத்தை அறிந்து கொள்ளட்டும், சத்தியம் அவர்களை விடுவிக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. நீங்களே பொறுப்பெடுங்க, தொடர்ந்து வழி நடத்துங்க. தேவ கிருபை ஆண்டவரே, தேவாவியான வழி நடத்தல், தேவ சமாதானம் இவர்களை ஆண்டு கொள்ளட்டும். ஆண்டவரே, நீங்கள் இல்லாமல் இவர்களால் எதுவும் செய்ய முடியாத ஆண்டவரே என்பதை இவர்கள் உணர்ந்து கொள்ளும்படி இந்த நாளில் இவர்களோடு நீங்கள் பேசும்படி அடியேன் செபிக்கிறேன் ஐயா. எல்லா கனத்தையும் மகிமையும் துதியையும் கர்த்தாவே உங்க ஒருவருக்கே செலுத்தி மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் செபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, எங்களோடு இணைந்து மிஷனரி பணியை செய்ய விரும்பினால் தயவு செய்து எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு விஷயம், எங்களுடைய Skype I D G fan prayer தொடர்பு கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.